கோவை மருத்துவர் டாக்டர் R பாலமுருகன் அவர்களுக்கு மருத்துவ நட்சத்திரம் சிறப்பு விருது. கோயம்புத்தூர் ராம்நகரில் அமைந்துள்ளது கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனை. இம்மருத்துவமனையின் முதுநிலை சர்க்கரை நோய் மருத்துவர் டாக்டர் R பாலமுருகன் அவர்களுக்கு மருத்துவ நட்சத்திரம் எனும் சிறப்பு விருதை ஹிந்து தமிழ் நாளிதழ் வழங்கியுள்ளது. இந்த விருதை இவருக்கு இந்திய மருத்துவ சங்கம் பரிந்துரைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவை சிரியன் சர்ச் சாலையில் உள்ள இந்திய மருத்துவ சங்க அரங்கில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விருதினை வழங்கினார். இந்த மருத்துவ நட்சத்திரம் விருதை பெற்றுக்கொண்ட டாக்டர் R பாலமுருகன் கூறும்போது, இதுபோன்ற விருதுகள் எங்களை போன்ற மருத்துவர்களுக்கு மருத்துவ சேவையாற்ற பெரிதும் உற்சாகப்படுத்தும். இந்த விருது எங்களை மென்மேலும் ஊக்குவித்து மருத்துவ பணிகளை முழு ஆர்வத்துடனும் வேகத்துடனும் செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ சங்கத்தின் நிதி செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, மாநில செயலாளர் டாக்டர் அப்துல் ஹாசன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்து தமிழ் மருத்துவ நட்சத்திரம் 2024 இந்த விருதினை பெறுவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் doctor R Balamurugan, Ramnagar, Coimbatore, Kovai diabetes speciality சென்டரில் நீரிழிவு நோய் சிறப்பு மருத்துவராக இருக்கிறேன். இந்த இந்திய மருத்துவ சங்கமும் இந்து தமிழ் நாளிதழும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த மருத்துவ நட்சத்திரம் இந்த ஒரு விருது எங்களை மென்மேலும் ஊக்குவித்து மருத்துவ பணியிலே இன்னும் முழு ஆர்வத்துடனும் வேகத்துடனும் செயல்படுவதற்கு உறுதியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.